வணக்கம். அனைவருக்கும் என் சுதந்திர தின வாழ்த்துக்கள். இப்புனிதமான சுதந்திர தினத்தன்று நம் பாரதத்தை உயிரென காக்கும் நம் பாரத பிரதமர் திரு மோடி அவர்களை பற்றி சிறப்பு கவிதை பாடல் ஒன்றை நான் மிக மகிழ்ச்சியுடன் சமர்ப்பிக்கிறேன். நொடிப்பொழுதும் வீணின்றி நம் பாரதம் காக்கும் பொன்மனச் செம்மல், நாட்டு அல்லல்கள் தீர்ப்பார் ஓடி ஓடி, இவரே நம் நாட்டின் உயிர் நாடி, இவரை பின்பற்றுவோர் கோடி கோடி, பாரதம் கண்டெடுத்த மாணிக்கம் திரு மோடி. வாழ்த்தி வணங்குவோம் வாழ்க பல்லாண்டு பாடி. அமைதியின் வடிவே வாழ்க வாழ்க, அற்புதச் சுடரே வாழ்க வாழ்க, அன்பின் பொருளே வாழ்க வாழ்க, அறம்பொருள் காக்கும் நிதியே வாழ்க, புகழ் சிகரம் தொட்ட தலைவா வாழ்க, நம் பாரத சமுதாயம் வாழ்க வாழ்க. வணக்கம்.
நொடி பொழுதும் வீடின்றி நம் பாரதம் காக்கும் பொன்பத செம்மல், நொடி பொழுதும் வீணின்றி நம் பாரதம் காக்கும் பொன்பத செம்மல், நாட்டு அல்லல்கள் தீர்ப்பார் ஓடி ஓடி, இவரே நம் நாட்டின் உயிர் நாடி. நாட்டு அல்லல்கள் தீர்ப்பார் ஓடி ஓடி, இவரே நம் நாட்டின் உயிர் நாடி. இவரை பின்பற்றுவோர் கோடி கோடி, பாரதம் கண்டெடுத்த மாணிக்கம் திருமோடி. இவரை பின்பற்றுவோர் கோடி கோடி, பாரதம் கண்டெடுத்த மாணிக்கம் திருமோடி. வாழ்த்தி வணங்குவோம் வாழ்க பல்லாண்டு பாடி, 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 வாழ்த்தி வணங்குவோம் வாழ்க பல்லாண்டு பாடி. அமைதியின் வடிவே வாழ்க வாழ்க, அற்புத சுடரே வாழ்க வாழ்க, அமைதியின் வடிவே வாழ்க வாழ்க, அற்புத சுடரே வாழ்க வாழ்க. அன்பின் பொருளே வாழ்க வாழ்க. அறம்பொருள் காக்கும் நிதியே வாழ்க. அன்பின் பொருளே வாழ்க வாழ்க. அறம்பொருள் காக்கும் நிதியே வாழ்க. புகழ் சிகரம் தொட்ட தலைவா வாழ்க. பாரத சமுதாயம் வாழ்க வாழ்க. புகழ் சிகரம் தொட்ட தலைவா வாழ்க. பாரத சமுதாயம் வாழ்க வாழ்க. நம் பாரத சமுதாயம் வாழ்க வாழ்க. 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 பாரத சமுதாயம் வாழ்க வாழ்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
வணக்கம்.